வணக்கம். விவாகரத்து ஆகிவிட்டால் பெண்களின் வாழ்க்கை அதோடு முடிந்து போய்விடும் என்றுதான் பலரும் நினைக்கின்றார்கள். விவாகரத்து பெற்ற பெண்கள் ஆண் துணையின்றி காலம் முழுக்க தனிமையில் கண்ணீர் விட்டு கொண்டிருப்பார்கள் என்றும் கருதுகிறார்கள். ஆனால் அதெல்லாம் உண்மையில்லை. காலம் மாறிவிட்டது. விவாகரத்து பெற்ற அம்மாக்களின் வாழ்க்கையில் மகள்களே மீண்டும் ஒளியேற்றி வைக்கின்றார்கள். மகள்களால் மீண்டும் மணவாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைத்திருக்கும் அம்மாக்களில் இருவர் தங்களது புதிய கணவரோடு எப்படி மகிழ்ச்சியாக மணவாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த வீடியோவில் காணலாம். கோட்டயம் பகுதியைச் சேர்ந்த நர்ஸ் சாந்திக்கு 19 வயதில் முதல் திருமணம் நடந்துள்ளது. காயத்ரி என்ற மகளும் ரிஷிகேஷ் என்ற மகனும் பிறந்தனர். கணவரோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் சாந்தி விவாகரத்து பெற்றார். பிள்ளைகள் இருவரும் வளர்ந்தனர். காயத்ரிக்கு திருமணமானது. மகன் விமான நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார். பிள்ளைகள் இருவரும் வெளியூர் சென்று விட்டதால் சாந்தியை தனிமை வாட்டியது. தாயின் தனிமையை உணர்ந்த மகள் காயத்ரி தாய்க்கு மறுமணம் செய்து வைக்க விரும்பினார். ஆனால் சாந்தி மறுமணம் செய்து கொள்ள முதலில் சம்மதிக்கவில்லை. மகனும் மகளும் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து உலக வாழ்வியலை எடுத்து கூறி திருமணத்திற்கு அம்மாவை சம்மதிக்க வைத்து விட்டனர். மகன் தனது பைக்கினை விற்று அதில் கிடைத்த பணத்தில் திருமண சேவை நிறுவனம் ஒன்றில் தனது தாயாரின் பெயரை பதிவு செய்து அம்மாவுக்காக வரன் தேடினார். பெங்களூருவில் சுயதொழில் செய்து வந்த ஜெயபால் என்பவரை மணமகனாக தேர்ந்தெடுத்தார்கள். சாந்தியும் ஜெயபாலும் சந்தித்து பேசிய பின்பு அவர்கள் மனதளவில் நெருக்கமாகிவிட்டதை தொடர்ந்து அவர்களது திருமணத்துக்குரிய ஏற்பாடுகளை செய்துள்ளனர். பிள்ளைகள் அனைவரும் சேர்ந்து கொல்லூர் மூகாம்பிகை ஆலயத்தில் தாய்க்கு மறுமணம் செய்து வைத்திருக்கின்றார்கள். புதிய கணவரோடு சாந்தி மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். மாவேலிக்கரையைச் சேர்ந்த இன்னொரு பெண்மணிக்கு அவரது மகள் வக்கீல் காயத்ரியும் மகன் அபிநயும் சேர்ந்து மாப்பிள்ளை பார்த்து கோவிலில் திருமணம் செய்து வைத்திருக்கின்றார்கள். இளம் வயதிலேயே விவாகரத்து பெற்ற அந்த பெண்மணி 20 வருடங்கள் கழித்து பிள்ளைகள் மூலமாக புதிய வாழ்க்கையை பெற்றிருக்கின்றார். சென்னையில் தொழில் செய்து வரும் ஒருவர் அவருக்கு கணவராகி இருக்கின்றார். கடந்த ஆண்டு அவர்களது திருமணம் நடந்தது. அந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி ஆயிரக்கணக்கான இளம் தலைமுறையினரின் வாழ்த்துக்களை பெற்றிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து தனிமையில் தவிக்கும் தங்கள் அம்மாக்களுக்கும் பொருத்தமான மாப்பிள்ளையை தேடி பிடித்து மறுமணம் செய்து வைக்கும் முயற்சிகளில் பல பெண்கள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.